அமெரிக்காவோட போர் வெறியும் அனில்னாவோட பட பஞ்சாயத்து இப்போதைக்கு ஒரு முடிவுக்கு வராது போல. ஏன்னா அவன் அப்படித்தான் வெனிசூலாக்குள்ள போய் அதோட அதிபரையே தூக்கிட்டு வந்து நியூயார்க்கில் வச்சுக்கிட்டு உலகத்தோட வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கிறான். அனில்னா கதையும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது ஜனநாயகன் தான் கடைசி படம்னு அவரே சொல்லிக்கிற அந்த படத்தை கடைசி நேரத்தில் கட்டம் கடைசி நேரத்தில் சென்சாருக்கு அனுப்பி சென்சாரோட வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பக்கம் அனில் குஞ்சுகள்லாம் படத்தை பார்த்து பரவசம் அடைய முடியாத அந்த வெறியை தீர்த்துக்கிறதுக்காக வேற வேற மாதிரியெல்லாம் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. கொட்டையை குறைச்சிக்கிட்டே கொடூரமாக நம்மளையெல்லாம் முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. ஸோ இந்த ஜனநாயகன் படம் சம்பந்தமாக நம்மளுடைய பார்வைங்கிறது என்னங்கிறத விளக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னடே நமக்கு இதெல்லாம் தேவையாடா? நாம துபாயில் இருந்த இருப்புக்கு நமக்கு இதெல்லாம் தேவையாடாங்கிறீங்களா? அப்புறம் வேற என்ன பண்ண சொல்றீங்க? ஊருக்குள்ள எல்லாம் அம்மனமா தெரியும் போது நாம் மட்டும் கோமணம் கட்டினோம்னா கோமாளின்ற மாட்டாங்களா? நாட்டில் இதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனைங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் அணில்கள்லாம் சாபமா விட்டு தள்ளுறானுங்க. இந்த படத்தை பத்தி இந்த பஞ்சாயத்தை பத்தி பேசாதவங்களாம் ரத்தம் கக்கி தான் சாவாங்கிற ரேஞ்சுக்கு அணில்கள் சாபம் விட்டுக்கிட்டு திரியிறானுங்க. நம்மூர் மீடியாக்களும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நக்கிட்டு தெரியுது. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு தெரியுது. அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? இது எல்லாம் பேசி தான் ஆகணும், பேசுவோம். ரைட், மேட்ரு என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். ஜட்ஜையா நேத்தே தெளிவாக சொல்லிட்டாரு, பொங்கலுக்கு அப்பாலிக்கா வாங்க, இருபத்தி ஒன்னாம் தேதி வாக்கில் வாங்க, அப்பதான் இந்த பஞ்சாயத்து என்னங்கிறதையே பார்ப்பேன்னு ஜட்ஜையா நேத்தே சொல்லிட்டாரு. அதை கேட்டுக்கிட்டு அத்தனை அணில் கூட்டமும் பொத்துனாப்புல அடங்கிருச்சு. பொங்கலுக்கு அப்பாலிக்கா பார்த்துக்கலாம்னு இவனுங்களும் பொத்துனாப்புல அடங்கிட்டானுங்க. இன்ஃபேக்ட் விஜய் மட்டும் இல்லை, விஜய் சம்பந்தப்பட்ட லகுடபாண்டிகள் யாருமே இந்த விஷயத்துல வாய் திறக்கல. கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டை பத்தியோ இல்லை எங்க தரப்பு நியாயம் இதுதாங்கிறத பத்தியோ இது வரைக்கும் வாயவே திறக்கல. இந்த செங்கோட்டையன்லாம் குறுக்க மறுக்கன்னு குட்டி போட்ட போன மாதிரி கடந்த ஒரு மாசமா ஓடிக்கிட்டு தெரிஞ்சார்ல, அவரெல்லாம் பொத்துனாப்புல அடங்கிட்டாப்புல எங்க இருக்கிறாப்புலன்னே தெரியல. இன்னும் கூட லகுடபாண்டிகள் அத்தனை பேரும் சைலண்ட் ஆயிட்டாங்க. இந்த மௌனம் தான், இந்த கள்ள மௌனம் தான் விஜய் அரசியலுக்கு பின்னாடி இருக்கிற பேராபத்தான விஷயமா எனக்கு படுது. ஏன்னா தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூட நேத்து சம்பிரதாயமா இதுக்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டுட்டாரு. பிஜேபி இப்படிதான் பண்ணுது, இடி சிபிஐ ஐடி மாதிரியே இந்த சென்சார் போர்டையும் ஒரு அரசியல் ஆயுதமா பிஜேபி பயன்படுத்துது, அதற்கு என்னுடைய வன்மையான கண்டனங்கள்னு தன்னுடைய சம்பிரதாயமான கண்டன அறிக்கையை ஸ்டாலின் வெளியிட்டுட்டாருன்னு வைங்க. ஆனா இந்த அணில் கூட்டம் இது வரைக்கும் வாயவே திறக்கல. இதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? உண்மையிலேயே பிஜேபி இவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குதா, இல்ல பிஜேபியோட சேர்ந்துக்கிட்டு இந்த கும்பல் கூத்தடிக்குதா, சங்கிகளோட கூட்டு போட்டுக்கிட்டு இவங்களே சதி பண்றாங்களா, அணில் கும்பலே சதி பண்ணுதா? இதை நாம் எப்படி புரிஞ்சுக்க முடியும்? விஜய் வாயை திறக்காத வரைக்கும் நாம இதை அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். இன்ஃபேக்ட் விஜய்க்கு ஒரு விஷயம் தெல்ல தெளிவா தெரியும், அரசியல் பேச்சு பேசியெல்லாம் நாம ஆட் ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் நடக்காத காரியம். நாம பேசுகிற இந்த டிவி கேடாங்கிற பஞ்சு டைலாக் எல்லாம் வெகுஜனம் எவ்வளவு சீரியஸாக எடுத்துக்குமோங்கிற பயமெல்லாம் விஜய்க்கு தெளிவாகவே இருக்குது. ஸோ விஜய் மேடை போட்டு அரசியல் பேசி மக்களை கன்வின்ஸ் பண்ணி ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதெல்லாம் ஆகவே ஆகாது. இன்ஃபேக்ட் அதெல்லாம் டெபாசிட் கூட வராதுங்கிறது விஜய்க்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஸோ விஜய் திட்டம் போட்டால் தான் இதை பண்ணுறாப்புல, சிம்பதி கிரியேட் பண்ணுறாப்புல. விஜய் தன் சினிமாக்களை சிம்பதியின் மூலமாக வித் விற்கிறதுங்கிறது இப்போ நேற்று நடக்கிற விஷயம் இல்லை, அதுவே காலங்காலமாக நடக்கிற விஷயம்தான். இவரே போய் வாலண்டியராக யார்கிட்டயாவது வம்பிழுப்பாரு, அவங்க எதிர்த்து ரியாக்ட் பண்ணிட்டாங்கன்னா உடனே என்ன ஒடுக்குறாங்க, நசுக்கிறாங்க, பிதுக்குறாங்கன்னு ஒப்பாரி வைப்பாப்புல. என் படத்துக்கு மட்டும் எதுக்குங்க இப்படி பிரச்சனை வருது, எனக்கு மட்டும் ஏங்க இவ்வளோ பிரச்சனையை கொடுக்குறாங்க, என்னை பார்த்து தமிழ்நாடே பயப்படுது, இந்தியாவே இப்போ பயப்படுது, உலகமே பயப்படுதுன்னு உருட்டி அணில்களை வெறியேற்றி அதன் மூலமாக சினிமா லாபத்தை பார்ப்பாரு. அதே ட்ரிக்கை தான் இங்கே அரசியல்லையும் யூஸ் பண்ண பார்க்குறாரு. சங்கிகளோட கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டு நீங்கள் அந்த பக்கம் தடுக்கிற மாதிரி தடுங்க, இந்த பக்கம் நான் சைலண்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறேன், என் ரசிக குஞ்சுமணிகள்லாம் வெறி ஆவானுங்க, வெகு ஜனமும் என்ன ஒரு மாதிரி பரிதாபத்துக்குரியவனா பார்க்கான், அதன் மூலமாக ஒரு அரசியல் அரசியல் அறுவடையை பண்ணிடலாம் அப்படின்னு சங்கிகளோட கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டு இந்த அனில் கும்பல் பண்ற ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனமான பித்தலாட்ட வேலைங்கிற மாதிரி தான் இதை நாம பார்க்கணும், புரிஞ்சுக்கணும். திரும்பவும் சொல்றேன், அனில்னா வாயை திறந்து பேசாத வரைக்கும் இந்த லகுட பாண்டிகள் பேசுறதெல்லாம் கணக்கு கிடையாது. அனில்னா வாயை திறந்து ஏ பாசிச பாஜகவே என்ன மோடி அங்கிள் என்னை பார்த்து பயப்படுறீங்களா, நீங்க மிரட்டுறதுன்னா என்னை நேரடியாக மிரட்டுங்க, என் சினிமாவை தடுத்தெல்லாம் என் அரசியலை முடைக்கிறலாம்னு நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தைரியமா ஒரு தடவை இல்லை, ஒன்றுக்கு ஒன்பது தடவை பேசாத வரைக்கும் இது அனில் கும்பலும் விஜயும் சேர்ந்து செய்கிற பித்தலாட்டம்ங்கிற மாதிரி தான் நாம புரிஞ்சுக்கணும். நீங்க வேணா பாருங்க, நாளைக்கோ இல்லை வரும் நாட்கள்லையோ இது சம்பந்தமா விஜய் பேசும்போது பிஜேபிக்கு வலிக்காத மாதிரி தான் கடிச்சு வைப்பாப்புல, திமுகவை தான் கொடூரமா கடிச்சு வைப்பாரு. நீங்க வேணா இதை கவனிச்சு பாருங்க, பட்டும் படாம தான் பேசுவாரு. சினிமாலாம் ஒரு மேட்டரே இல்லைங்க, அதையெல்லாம் தடுத்தா நான் பயந்துருவேன்னு நினைச்சிட்டாங்களா டெல்லியில் இருக்கிறவங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்னு இயல்பாக கடந்து போவாப்புல. திமுக மேலதான் கொடூரமான தாக்குதலை நடத்துவாப்புல. ஏன்னா நாம் எப்பயும் சொல்றதுதான், பிஜேபியோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தோட தான் அனில்னா அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அதனாலதான் பிஜேபி சம்பந்தமா இஷ்யூ பேஸ்டா விஜய் இதுக்கு இது வரைக்கும் எதுக்கும் வாயை திறந்ததே கிடையாது. அதே தான் இதுலயும் நடக்கும். பிஜேபிக்கு வலிக்காத மாதிரி தான் கடிப்பாப்புல, சும்மா பட்டும் படாம அதை ஒரு விஷயமே இல்லைங்கிற மாதிரி தான் கடந்து போவாரே தவிர இதை ஒரு சீரியஸான விஷயங்கிற மாதிரி பேசவே மாட்டாப்புல. சினிமாவை தான் நான் விட்டுட்டேங்க, இனிமேலும் சினிமா சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்துக்குள்ளேயெல்லாம் என்ன ஏங்க இழுக்கிறீங்க, அதெல்லாம் பிஜேபி பண்ணிச்சா யார் பண்ணிச்சா அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி அப்படியே கடந்து போயிட்டு திமுகவை கொடூரமாக தாக்குவார். இல்லைன்னா அதிகபட்சமாக இது திமுக பாஜகவின் கூட்டு சதின்னு திமுகவே இதுக்குள்ள சேர்த்துக்குவாப்புல. பிஜேபியோட அனுமதி இல்லாமலாம் அனில்னா அரசியலில் நீடிச்சிருக்குதுங்கிறதெல்லாம் ஆகாத காரியம், அது அவருக்கும் நல்லாவே தெரியும். அதனால பிஜேபியை கோபப்படுத்துகிற எந்த விஷயத்தையும் அனிலோ அது அவர் கூட இருக்கிற லகுட பாண்டிகளோ எந்த காலத்துலையும் செய்ய மாட்டாங்க. இப்பயும் செய்யல பாருங்க, எல்லாரும் பொத்துனாப்புல இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல விஜய் எல்லாம் அடிப்படையில தொட நடிங்க, சும்மா சினிமாவில் வசனம் பேசுற ஒரு சினிமாக்காரன், அவ்வளவுதான். அவராலையெல்லாம் பிஜேபி எதிர்த்தெல்லாம் பேச முடியாது. எந்த காலத்துலையும் பிஜேபிக்கு எதிராலாம் இஷ்யூ பேஸ்டா ஸ்டாண்ட்லாம் எடுக்கவே முடியாது. அதை விவாத பொருள்லாம் ஆக்கவே முடியாது. அப்படி ஏதாவது முடியும்னா அனில் குஞ்சுகள் ஏதாவது ஆதாரம் இருந்தால் காட்டட்டும், பேசுவான். விஜயே இந்த விஷயத்தை பத்தி வாய் திறக்காத போதே நாம இதை பத்தியெல்லாம் பேசுறது என்னை பொறுத்த வரைக்கும் கிரிமினல் வேஸ்ட்டு. அந்த பக்கம் அனில் குஞ்சுகளின் ஆர்கசத்துக்கு வேணும்னா பதில் சொல்லலாம். அதாவது எங்களுக்கு படம் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பையே யாரோ தடுத்துட்டாங்கன்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட அனில் குஞ்சுகள் பொறுமையிட்டு திரியிறானுங்க. உண்மையில ரசி தன் ரசிகர்கள் மேலேயும் தன் ரசிகர்கள் தன் படத்தை அந்த குறிப்பிட்ட நாளில் பார்த்து பரவசம் அடையணுங்கிற அந்த எண்ணத்தின் மேலேயும் விஜய்க்கு அக்கறை இருந்திருந்தா, ஆர்வம் இருந்திருந்தா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இந்த படத்துக்கு உண்டான சர்டிபிகேட்டை வாங்கி வச்சிருப்பாப்புல. என்ன கேடு? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இந்த படத்துக்கு சர்டிபிகேட் வாங்குறதுல என்ன பிரச்சனை, என்ன கேடுன்னு நான் கேட்கிறேன். ஏன்டா அனில் குஞ்சுகளா, என்னடா கேடு? ஷூட்டிங்கு ஜூன்ல முடிஞ்சிச்சுட்டாங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சு அக்டோபர்லேயே படம் தயார், இமீடியட்டா சென்சாருக்கு அனுப்பி சர்டிபிகேட் வாங்கி வைக்கிறதுல என்ன கேடு வந்ததுன்னு நான் கேட்கிறேன். உங்க ஆர்கசத்து மேல அனில்னாவுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தா அதைத்தான் செஞ்சிருக்கணும். நாம அரசியலுக்கு வந்துட்டோம், கடைசி நேரத்தில் நம்ம படத்துக்கு என்ன நெருக்கடி வேணும்னாலும் வரலாம். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு இமீடியட்டா நம்ம படத்தை பக்காவா ரெடி பண்ணி வச்சுக்குவோம்னு அக்டோபர் நவம்பர்லேயே இந்த சென்சார் சர்டிஃபிகேட்டை வாங்கி வைக்கிறதுல அனிலுக்கு என்ன கேடு வந்ததுன்னு நான் கேட்கிறேன். ஆக்சுவலாக விஜய் எல்லாத்தையும் அரசியலாக தான் பார்க்கிறாரு. இதை வச்சு அனில்களை எப்படி வெறியேற்றலாம்னு தான் யோசிச்சிருக்கிறாரே தவிர படத்துக்கு சர்டிஃபிகேட் வாங்குறத பத்தியெல்லாம் அவர் துளி கூட யோசிக்கல. படம் ரிலீஸ் ஆனா அதை பார்த்து பரவசம் அடையட்டும், ரிலீஸ் ஆகலைன்னா அதை வச்சே கொலை வெறி ஆகட்டும், எக்கேடா கெட்ட அவனுங்க நாசமா போகட்டும். நமக்கு தேவை பப்ளிசிட்டி, நமக்கு தேவை ஒரு விளம்பரம், நம்ம பத்தி நாலு பேர் பேசிக்கிட்டே இருக்கணும். அது பாசிட்டிவா பேசினான்னா நெகட்டிவா பேசினான்னா ஏதாவது ஒரு வகையில நாம விவாத பொருளா இருந்துகிட்டே இருக்கணுங்கிற விஜயோட அயோக்கியத்தனமான எண்ணம் தான் இதுக்கு பின்னாடி இருக்குதே தவிர அவருக்கு எதை பத்தியும் அக்கறை கிடையாது. ஒரு படத்தையே ப பக்காவா ரிலீஸ் பண்ண தெரியாத இந்த ஆளு ஆட்சி நடத்தி கிழிக்க போறானடா. ஏன்டா அனில்களை, படத்தையே சொன்ன டேட்ல வெளி கொண்டு வர்றதுக்கு எந்த திட்டமிடலும் இல்லாத இந்த வெத்து வேட்டு விஜய் ஆட்சி நடத்தி கிழிக்க போறாப்லையான்னு அவர்கிட்ட இந்த நாட்டை தூக்கி கொடுக்கணுமான்னு ஏண்டா உன்னை மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கடா அனில் குஞ்சுகளா. இப்படி நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிரியேட் பண்றேங்கிற பேர்ல இந்த மாதிரி சில்லறத்தனமெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சீங்கன்னா வெகுஜனா சூத்துல போட்டு தேய்ச்சிட்டு போயிடும் உங்களையெல்லாம். படத்தையே ரிலீஸ் பண்ண தெரியல அவனுக்கு, அதுக்கே சட்ட ரீதியா போராட்டம் நடத்த தெரியல, எதுவும் தெரியல. இந்த ஆள் ஆட்சி நடத்த போறான்னு வெகுஜனா ரொம்ப ஈஸியா கடந்து போயிடும். உங்களுக்கு ஆல்ரெடி விலை இருந்த அந்த நாலு ஓட்டு கூட விழாது. அனில்நாகிட்ட இதையெல்லாம் எடுத்து சொல்லுங்க. இப்படியெல்லாம் சிம்பத்தியை கிரியேட் பண்ணியெல்லாம் ஜெயிச்சிட முடியாது. மூக்க சிந்திக்கிட்டு முத்திரை குத்துன காலமெல்லாம் முடிஞ்சு போச்சுடா முட்டா பசங்களா. இல்லை சிம்பத்திக்கெல்லாம் வேலையே கிடையாது. பரிதாபம் பண்ணோம்னா நீங்க ஒரு பத்து பேர் உக்காந்து அனிலுக்காக அழுதுகிட்டு இருக்கலாமே தவிர வெகு ஜனமெல்லாம் திரும்பவும் சொல்றேன், சூத்துல தேய்ச்சிட்டு கடந்து போயிடும். இப்பவே ஏகப்பட்ட பேர் சூழ தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்து பக்குவமாக நடந்துங்க, இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் கண்டென்ட் இல்லாமல் போயிடும். அதனால அனில்னாவை அறிவுபூர்வமாக எதையாவது பண்ண சொல்லுங்க, கண்டென்ட்டாவது கிடைக்கும். மற்றபடியே இதில் நம்ம பேசியாக வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது விஜய் முப்பத்தி மூணு வருஷமாக சினிமாவில் இருக்கிறாப்புல, இருபத்தஞ்சி வருஷமாக சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு, நம்பர் ஒன் பெய்டு ஆக்டராக இருக்கிறாரு. அவருக்கு இருக்கிற ரசிகர் கூட்டம், அவருக்கு இருக்கிற ஆதரவு அப்படி இப்படின்னு யாருப்பட்ட பேர் பில்டப் கொடுத்துட்டு தெரியாங்கல்ல. இந்த பஞ்சாயத்தில் ஒரு விஷயத்தை கவ கவனிச்சிங்களா? எந்த சினிமாக்காரனாவது விஜய்க்கு சப்போர்ட் பண்ணானா? இந்த சிம்பு மாதிரி ஒன்று ரெண்டு ஆட்களை தவிர, சம்பிரதாயமாக இந்த விஷயத்தை கண்டிச்சதை தவிர வேற பெரிய அளவுக்கு விஜய்க்கு ஆதரவாக எந்த சினிமாக்காரனாவது திரண்டு வந்து நின்னானான்னு கேட்குறேன். அங்கே முப்பத்தி ரெண்டு சங்கங்கள் இருக்குது. தயாரிப்பாளர்கள் சங்கம், நடிகர் சங்கம், துணை நடிகர்கள் சங்கம்னு ஏகப்பட்ட சங்கங்கள் இருக்குது. அத்தனை சங்கமும் இந்நேரம் விஜய்க்கு ஆதரவாக வந்து நின்றுருக்கணும்ல, பெரிய போராட்டத்தில் இறங்கி இருக்கணும்ல. ஏப்பா எவ்வளவு பெரிய ஆள் அவரு, அவர் படத்தையே தடுப்பீங்களா? எங்கள் இண்டஸ்ட்ரியிலிருந்து ஒருத்தர் அரசியலுக்கு வந்தால் அவரை இப்படி தான் தடுக்க பார்ப்பீங்களா, ஒடுக்க பார்க்க பார்ப்பீங்களான்னு இந்நேரம் அந்த சங்கங்கள்லாம் களத்தில் இறங்கியிருக்கணும்ல. ஏன் அத்தனை சினிமாக்காரனும் ஜெயலண்டா இருக்கிறான்? இன்ஃபேக்ட் சினிமாக்காரங்கெல்லாம் அரசியல்லையே நிலைப்பாடு எடுக்கிறாங்க. வெகுஜன மக்கள் பிரச்சனைக்கு நிறைய சினிமாக்காரங்க கருத்து சொல்றாங்க. இது சினிமா இண்டஸ்ட்ரி சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. அதுல ஏன் எந்த சினிமாக்காரனும் பேசல? யாரும் ஏன் விஜய்க்கு ஆதரவா வரல? அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். விஜயெல்லாம் வெத்து வேட்டுங்கிறதுக்கே இதுதான் சிறப்பான உதாரணமா. அதாவது இவர் யார் பிரச்சனைக்காவது போயிருந்தா தானே, சினிமா இண்டஸ்ட்ரியோட எந்த பிரச்சனையை பத்தியாவது இவர் இந்த முப்பது வருஷத்துல என்னைக்காவது பேசியிருந்தா தானே, யாருக்காவது எதையாவது பண்ணியிருந்தா தானே அவங்க வந்து இவருக்கு உதவி பண்ணுவாங்க. விஜய் தானே சிக்கி சீரழிட்டோம்னு அவங்க ஒரு மாதிரி உள்ள நமட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் இதை நான் புரிஞ்சுக்கிறேன். இல்லைன்னா வந்திருப்பாங்க தானே. முப்பது வருஷமா சினிமாவில் கொடி கட்டி பறக்கிற ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு சினிமாக்காரனு வாயை திறந்து பேசலை, அது அரசியல் அழுத்தத்தினால தான் மட்டும் நாம் எடுத்துக்க முடியுமா என்ன? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உண்மையிலேயே இவரால் சினிமாவில் யாராவது பலன் அடைஞ்சிருந்தா அவங்க அவங்களையெல்லாம் யாராலையும் தடுக்க முடியாது. அவங்கெல்லாம் இந்நேரத்துக்கு ரோட்டுக்கு வந்திருப்பாங்க, விஜய்க்கு ஆதரவாக நின்றுருப்பாங்க. ஏங்க அவர் எங்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கிறார் தெரியுமா? அதே நல்லதை வெகுஜன மக்களுக்கு பண்றதுக்காக அரசியலுக்கு வர்றாரு. அவரோட படத்தை நீங்க தடுப்பீங்களா? அவர் படத்துக்கு பஞ்சாயத்து பண்ணுவீங்களா? அவருக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுவீங்களா? இதை நாங்கள் அனுமதிக்க முடியாதுன்னு ஆயிரக்கணக்கான ஆட்கள் இந்நேரத்துக்கு தெருவில் இறங்கியிருப்பாங்க. யாரும் வரல. ஏன்? ஏன்னா ஏதாவது பண்ணியிருந்தா தானே இவருக்கு இவரோட கெரியரு, இவரோட சினிமா வளர்ச்சி, இவர்கிட்ட சேர வேண்டிய கோடிக்கணக்கான படம், ஆயிரம் ஆயிரம் கோடி சொத்து, இதை தவிர இந்த வெத்து வேட்டு விஜய்க்கு எந்த இலக்கம் இருந்ததே கிடையாது. கொடூரமான சுயநலத்தை தவிர இந்த வெத்து வேட்டு விஜய்கிட்ட வேறு ஒரு வெங்காயமும் இருந்தது கிடையாது. நான் மக்களுக்கு சேவை பண்ண வர்றேன்னு இந்த ஆள் சொல்ற மாதிரியான ஆகச்சிறந்த கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனமான பித்தலாட்டம்ங்கிறது உலகத்திலேயே கிடையாது. யோ நீ என்னையா பண்ண? உன் சினிமா இண்டஸ்ட்ரிக்காரன் எவனு ஏன் உன் பின்னாடி நிக்கல? உனக்கு ஆதரவா இல்லை ஆறுதலா கூட ஒருத்தனும் ஒரு வார்த்தை பேசலையே. ஏன்? ஏன்னா அவங்களுக்கெல்லாம் நீங்க ஏதாவது பண்ணியிருந்தா தானே, மற்றவங்களுக்கு பிரச்சனை வந்த போதெல்லாம் நீ போய் நின்றுருந்தா தானே, சினிமா இண்டஸ்ட்ரியில ஏதாவது ஒரு பிரச்சனையை இந்த முப்பது வருஷத்துல நீ முன்னின்று தீர்த்து வச்சிருந்தா தானே இண்டஸ்ட்ரி உன் கூட நிற்கும். நீ சொத்து சேர்க்கறது எப்படிங்கிறதுல மட்டுமே குறியா இருந்தா அவங்க நீ கடை கட்டி சீரழிஞ்சு போன்னு அவங்க பொத்துனாப்புல இருக்கிறாங்க. அவ்வளவுதான். விஜய்க்கு சைரன் வச்ச காரில் போகணும், ஆஃபீஸர்கள்லாம் சல்யூட் அடிக்கணும். இந்த இரநூறு கோடிக்காகலாம் ஒரு வருஷம் மெனக்கிடுறதெல்லாம் வேஸ்ட்டு. பலாயிரம் கோடிகளை ஒரு வருஷத்தில் சேர்க்கணும். இதை தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. இருந்தால் அனில் குஞ்சுகள் ஏதாவது ஆதாரம் இருந்தால் காட்டுங்க. முப்பது வருஷமா தான் சம்மந்தப்பட்ட சினிமா இண்டஸ்ட்ரிக்கே ஒன்றும் செய்யாத ஒருத்தன் வெகுஜன மக்களுக்கு என்னடா செய்ய போறான்? என்னடா கணக்கு இதெல்லாம்? உங்களுக்கு எங்களையெல்லாம் பார்த்தா எப்படிடா இருக்குது? நான் எப்பயும் சொல்றதுதான், எழுதி வச்சுங்க. தன் கெரியரோட உச்சபட்ச தோல்வியை விஜய் அரசியலில் சந்திப்பாரு, பார்த்துங்க. மற்றபடி அனில் குஞ்சுகள் அந்த பக்கம் சில ஆறுதலான வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. படம் ரிலீஸ் ஆகாத கட்டுப்புல படு பயங்கரமாக பேசிக்கிட்டும் இருக்கிறானுங்க தான். ப்ரோ தமிழ்நாட்டையே தண்ணிக்குள்ளே முக்கி சாகடிச்சிருவோம் ப்ரோ, இந்தியாவையே ரெண்டாக பொழந்துருவோம் ப்ரோ, உலகத்தையே உருட்டி விட்டுருவோம் ப்ரோ, வேற மாதிரி ஆயிரும் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பேச்சுகள்லாம் ஒரு ஆறுதலான பேச்சுங்கிற மாதிரி தான் எனக்கு படுது. என்னடா இது இப்படி கிறுக்குத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க, கலவரம் வந்துருங்கிறானுங்க, விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்பிடுவானுங்கன்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. நீ இதை ஆறுதலான பேச்சுங்கிற மாதிரி சொல்றேங்கிறீங்களா? ஏங்க அவனுங்கெல்லாம் தறிகட்ட தற்கூரி கூட்டாங்க, அவனுக்கு வேற என்னென்னமோ பண்ணி தொலைவானுங்க. போராட்டம் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஜனநாயகன் வரல, பொங்கலை தள்ளி வைங்க. பொங்கல் கேக்குதா உங்களுக்கு? பொங்கல் ஜனநாயகனே இல்லை, என்ன கூந்தலுக்கு நீங்க எல்லாம் பொங்கல் கொண்டாடுறீங்க? அது என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் அஃபீஷியலாக நீங்கள்லாம் பொங்கல் கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி போராட்டம் பண்ணாலும் பண்ணுவானுங்க. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், இது தறிகட்ட கூமுட்ட கூட்டம் தானே, தறிகட்ட ஒரு கேடுகட்ட தற்கூரி கூட்டம் தானே. என்ன வேணும்னாலும் செய்யும். சினிமா வெறி இவனுங்ககிட்ட இருக்கிற இந்த சினிமா வெறியை இவனுங்களை என்ன வேணும்னாலும் பண்ண சொல்லுவான். ஆனால் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் பல அணில்கள் பொறுப்பாக பேசுகிறானுங்க. பொங்கல் போனால் போகுது ப்ரோ, அவர் படம் வர்ற அன்னைக்கு தான் ப்ரோ எங்களுக்கு உண்மையான பொங்கல் அப்படின்லாம் சில அணில்கள் பொறுப்பாக பேசுறதெல்லாம் என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலான விஷயமா தான் படுது. இல்லைன்னா மண்ணில் படுத்து உருளுவானுங்க, பொங்கலை தள்ளி வச்சே ஆகணுங்கிற அப்படிலாம் அவனுங்க மண்ணில் உருண்டு போராட்டம் நடத்த மாட்டாங்கன்றதுக்கெல்லாம் எந்த கேரண்டியும் கிடையாது. அந்த வகையில் அவனுங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆறுதலான விஷயமா படுது. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.